முழுசாக காட்டி சூடேற்றும் சீரியல் நடிகை நக்ஷத்ரா நாகேஷின் புதிய புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி இணையவாசிகளால் கவர்ந்து தற்போது செம வைரலாக பரவி வருகிறது. nakshatra nagesh ஒரு இந்திய தொலைக்காட்சி மற்றும் தொகுப்பாளரும் ஆவார். தமிழ் திரைப்படங்கள் மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பணியாற்றி வருகிறார். சன் டிவியில் சன் சிங்கர் போன்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் தொகுப்பாளராகவும், சன் குடும்ப விருதுகள் மற்றும் தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருதுகள் போன்ற விழாக்களுக்கு விருது வழங்குபவராகவும் பணிபுரிந்து தொகுத்து வந்தார். இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதன் மூலம் அவர் முதன் முதலில் தந்தி டிவியில் தான் பணியாற்றினார். இவர் ராகவ் என்பவரை 2011இல் காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். இவர் வாணிராணி, லக்ஷ்மி ஸ்டோர்ஸ், ரோஜா, மின்னலே, பாரதி கண்ணம்மா போன்ற பல சீரியல்களிலும் நடித்துள்ளார். தமிழில் வெளிவந்த சில திரைப்படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் ஈர்த்து வந்தார். தமிழ் படங்களில் சேட்டை, வாய்மூடி பேசவும், புலிவால், இரும்பு குதிரை, மிஸ்டர் லோக்கல் போன்ற படங்களில் நடித்து ரசிகர்களின் பட்டாளத்தை இன்னும் அதிகப்படுத்தி கொண்டவர். தனது கணவருடன் ரொமான்ஸ் செய்யும் ஃபோட்டோஸுகளை இணையத்தில் விட்டு ரசிகர்களை அவ்வப்போது மெர்சலாக்கியும் விடுகிறார். எல்லாருக்குமே இவரை பிடித்தது என்றால் இவரின் அழகும் வாட்டசாட்டமான தோற்றமும் இனிமையான குரல் என்றே சொல்லலாம். படபடவென்று பேசும் திறமை கொண்டவராவார். இணையத்தில் ஆக்டிவாக உள்ள இவர் தனது இணைய பக்கத்தில் கவர்ச்சியான குட்டியான கவனை போட்டு ரசிகர்களை கிளுகிளுக்க வைக்கிறார். அந்த ஃபோட்டோவில் தள தளவென இருக்கும் தக்காளி தொடையை காட்டி ரசிகர்களின் தூக்கத்தை ஒரு பக்கம் கெடுத்து வருகிறார். அந்த ஃபோட்டோக்கள் தான் தற்போது இணையத்தில் வைரலாகியும் வருகின்றன. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.